சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புகள். பொங்கல் பரிசு தொகையில் அரசு உங்களுடன் இந்த ரேஷன் கார்டு இருந்தா பணம் கிடைக்காது. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கப்படுவது வழக்கமாகும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற முதலே தமிழகத்தில் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. 2022ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டு என தொடர்ந்து 3 ஆண்டுகளாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கியது. அத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. பொதுமக்கள் மத்தியில் பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தான் இந்த ஆண்டு பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு அதிரடியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 ரொக்க பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட இருக்கக்கூடிய அறிவிப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு நீள கரும்பு ஆகியவை 3000 ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. தமிழக மக்களை திக்குமுக்காக ஆட வைக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பண முறையாக பயனாளிகளின் சென்று சேர்வதை உறுதி செய்வதற்காக டோக்கன் முறை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் வழங்கப்படுகிறார்கள். அந்த டோக்கனில் குறிப்பிட்ட அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு எந்த தேதியில் எந்த நேரத்தில் ரேஷன் பொருட்கள் மற்றும் 3000 ரூபாய் பணம் கிடைக்கும் என்ற விவரம் இடம்பெற்றுள்ளது. பொங்கல் பரிசு ரூபாய் 3000 பிளஸ் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000. அவசரப்பட்டு செலவு செய்திடாதீர்கள். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இவர்கள் கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பணத்தை வங்கி கணக்கில் செலுத்தலாம். ஆனால் குறிப்பிட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும். தமிழ்நாடு அரசு தன்னுடைய அறிவிப்பில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போர்களுக்கு மட்டுமே இந்த ரொக்க பணம் பொங்கல் பரிசு தொகுப்பும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தமிழ்நாட்டில் பொறுத்தவரை 5 வகையான ரேஷன் கடைகள் வழங்கப்படுகிறது. முன்னுரிமை குடும்ப அட்டை PHH முன்னுரிமை குடும்ப அட்டை அன்னை யோஜனா திட்டத்தில் PHH AAY முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை NPHH சர்க்கரை அட்டை NPHH எஸ் பொருட்கள் இல்லாத அட்டைகள் NPHH NC வழங்கப்படுகிறது. இதில் முன்னுரிமை குடும்ப அட்டை NPHH முன்னுரிமை குடும்ப அட்டை, அதாவது அன்ன யோஜனா திட்டத்தின் மூலம் இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பும் 3000 பணமும் கிடைக்கும் என்று சென்னை மக்களுக்கு குட் நியூஸாக அமைகிறது. அதாவது பொங்கல் பரிசு டோக்கன்கள் விநியோகத்தின் முக்கிய அப்டேட். சர்க்கரை அட்டை, பொருட்கள் இல்லாத அட்டைகள் வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசு கிடையாது. உங்களில் ரேஷன் கடையிலோ அல்லது எந்த வகையான ரேஷன் அட்டை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. சுருக்கமாக கூறிய வேண்டும் என்றால் ரேஷன் கார்டை பயன்படுத்தி அரிசி வாங்கக்கூடிய குடும்பங்களுக்கு தான் பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும். புதிதாக ரேஷன் கார்டு வேண்டிய விண்ணப்பம் செய்பவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது வங்கி கணக்கில் வைத்திருக்கும் அனைத்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கும் ஆண்டுக்கு முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.